யாழ்ப்பாணம் பருத்தித்துறை புலோலி கிழக்கு பண்டாவத்தையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் வல்வெட்டி ஒழுங்கைத்தோட்டம், அல்வாய் உண்டுவத்தை, கொழும்பு தெஹிவளை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகேஸ்வரன் பொன்னம்பலம் அவர்கள் 01-05-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பொன்னம்பலம் சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், கந்தவேள் கௌரியம்மாள் தம்பதிகளின் அன்பு மருமகனும், கமலவதனா அவர்களின் அன்பு கணவரும், ஹரிஹரன், தசரதன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சுதர்சினி, தமயந்தி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், காலம் சென்றவர்களான ரத்னம், சண்முகநாதன் மற்றும் தர்மரத்னம், மனோன்மணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சுப்பிரமணியதாஸ், சண்முகதாஸ், யோகேஸ்வரன், பாலேந்திரன், சந்திரவதனா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தரண்யா, சஜினயா, அபிநயா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 02-05-2024 வியாழக்கிழமை அன்று முற்பகல் 11 மணியளவில் அல்வாய் உண்டுவத்தையில் உள்ள அன்னாரது இல்லத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ஹரிஹரன் 14168872033, மகன் தசரதன் 9477179930 5, மருமகள் தமயந்தி 9477572975 0.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.